நம்மளுடைய Yogapriya ma'am, who is a dot mandala artist and craft trainer, அவங்கக்கிட்ட ஒரு க்யூட்டான குட்டி கான்வர்சேஷனில் இன்றைக்கி நம்ம என்கேஜ் ஆக போகிறோம்.
Mandala அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா it's kind of therapeutic ஆர்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறோம், ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கிறாங்க நிறைய பேர். இப்போ விமன்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, ஃபேமிலி ப்ரெஷர்ஸ்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதுலேருந்து ஒரு வெளியில் வரணும். எந்த நேரமும் ஃபோன் பார்த்துட்டு இருந்தாலும் அதுலேயுமே நிறைய ப்ரெஷர்ஸ் நமக்கு வர ஆரம்பிக்குது. ஸோ ஒரு ஆர்ட் ரிலேட்டடாக நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த கலர்ஸ் வந்து நம்மளை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணும். நிறைய சேஞ்சஸ் நம்ம ஹெல்த்லேயும் சரி, நம்ம ஒரு பிரெயின்லேயும் சரி, நம்மளோட திங்கிங் தாட்லேயும் சரி, அது ரொம்ப வெளியில் நம்ம கொண்டு வரதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ஜாஸ்தியாகும். நம்ம இதை பண்ண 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 நம்ம ஹீல் ஆகவும் செய்வோம். கான்சன்ட்ரேஷனும் குழந்தைங்களுக்கும் சரி நமக்கும் சரி ரொம்ப ஜாஸ்தியாக இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
இப்போ வந்து நான் உங்ககிட்ட இங்கே நீங்கள் அழகாக ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க, நிறையா ஆர்ட் வந்து குட்டி குட்டியாக வந்து இந்த டாட் மண்டலா பண்ணி வச்சுருக்கீங்க. இதுக்கு எத்தனை நாள் ஆகும் நம்ம பண்ணுறதுக்கு, இல்லை எவ்வளோ டியூரேஷன் எடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். சரி, ஃபஸ்ட்டு இதை எடுக்கலாம். இந்த ஒயிட் அண்ட் பிளாக் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டாட்ஸ் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ இது எவ்வளோ டியூரேஷன் ஆகும் அப்படிங்கிறத நம்ம அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். இது எவ்வளோ நாள் எடுக்கும் மேம் நம்ம இந்த டாட் மண்டலா? இது சிம்பிளர் ஃபார்மாக தெரியுது பார்க்குறதுக்கு, மேபி லைக் இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
டாட் மண்டலா இது ஒரு பேட்டர்ன். ஆக்சுவலாக நிறைய கிரிட் லைன்ஸ், ஜாமெட்ரிக்கில் பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்குது.
ம்
இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பேட்டர்னுமே கிடையாது.
ம்
டைரெக்டாக நம்ம டூல்ஸை வச்சுட்டு டாட்ஸ் வைக்கிறது மட்டும்தான். அதுதான் அக்யூரேட்டாக அந்த வந்தது தான் ஃப்ளவர் பேட்டர்ன்ஸாக தான் வந்திருக்குது.
அவங்க சொன்ன மாதிரி இதில் வெறும் டாட்ஸ் தாங்க இருக்குது. லைக் வந்து பெரிய ஒரு டாட் நடுவில் இருக்குது. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக டாட்ஸ் வந்து போக போக கொஞ்சம் கொஞ்சமாக என்லார்ஜ் ஆயிருக்கு.
இது ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே முடிஞ்சிடும்.
Half an hour, okay. இதில் யூஸ் பண்ணியிருக்க கலர்ஸில் என்ன டைப் ஆஃப் கலர்ஸ்? இப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற வாட்டர் கலர் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால என்ன மாதிரி கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணாங்க?
நம்ம அக்ரலிக் பெயிண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதில் டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மிக்சிங் எல்லாமே இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
Okay,
நார்மலாக டேரெக்டாக இருக்க பெயிண்ட்டை யூஸ் பண்ணுறதை விட மிக்சிங் தான் இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்.
nice. Let us know about this.
So ஆக்சுவலாக இதெல்லாம் டீ கோஸ்டர்ஸ் நம்ம டேபிள் டெக்கர் அந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம்.
ம் ஆ
ஸோ இந்த மாதிரி சைஸில் நான் ஏன் இப்போ நிறையா வச்சுட்டு காமிக்கிறேன் அப்படின்னா, கிளாஸஸ் எடுக்கிறப்ப சாம்பிள்ஸ் காமிக்கணும்.
ம்
ஸோ அவங்க என்ன டிசைன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இதை அவங்க பிக் பண்ணிவிட்டு டிசைன்ஸ் பண்ணுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு கிரிட் லைன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ம்
கிரிட் லைன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அக்ரலிக் கலர்ஸில் மிக்ஸ் பண்ண கலர்ஸ் தான். டேரக்ட் கலர்ஸ் எதுவுமே நான் யூஸ் பண்ணுறது கிடையாது.
ம் அப்படியா?
எல்லாமே மிக்சிங் கலர்ஸ் தான்.
ம் வாவ், ரொம்ப அழகாக இருக்குது.
அதில் பண்ண விஷயந்தான்.
ஸோ மிரர் ஒர்க்லாம் வச்சு பண்ணியிருக்கீங்களே, how does this work?
இது பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறைக்கு நம்ம ஊதுபத்தி வைக்கிறோம். ப்ளஸ் அந்த பூஜைக்கு சாமிக்கு ஐடியலுக்கு பின்னாடி வந்து பார்த்தோன்னா அந்த ஃபோட்டோஸை அந்த லைட்டிங்கோட ரொம்ப அழகாக இருக்கும்.
Yeah.
ப்ளஸ் கார்த்திகை தீபத்துக்கு நம்ம விளக்கேற்றுறோம் இல்லையா, ஸோ அதை வந்து இதை பேஸாக வச்சு நம்ம விளக்கேற்றுறோம் அப்படின்னா அந்த மிரர்ஸ் வந்து ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கும் கலர்ஸ்.
Okay.
மண்டலா அப்படின்னாலே சர்க்கிள் தான் meaning.
Okay.
It's a Sanskrit word, circle தான் மீனிங்.
Ah. ம்.
இதை நம்ம வேறு பேட்டர்ன்ஸில் கூட பண்ணலாம். இப்போ நீங்கள் ஸ்கொயர் போர்ட்ஸும் என்கிட்ட இருக்குது, ட்ரையாங்கிளில் இருக்குது, ஓவலில் இருக்குது, எந்த ஒரு பேட்டர்னும் பண்ணலாம். பட் மண்டலா அப்படிங்கிறது சர்க்கிள் தான் மீனிங். ஸோ அதுதான் அந்த சர்க்கிளில் நம்ம பண்ணுறோம்.
ஓகே. ஓகே.
ஸோ இதை என்னென்ன டைப்பில் பண்ணலாங்கிறது தான் நான் டீ கோஸ்டர்ஸில் பண்ணலாம், கப்பில் ஆர்ட் ஒர்க் பண்ணலாம், பிளேட்ஸில் பண்ணலாம், டெரக்கோட்டோவில் பண்ணலாம்.
ஆ.
ஸோ வால் ஹேங்கிங் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த டேபிளே கூட நீங்கள் நான் Dot Mandala பண்ணிவிட்டு இதை நம்ம ப்ரிசர்வ் பண்ணலாம். இது 1 ஃபீட் வருது இது.
1 feet.
So இது மிரர் வால் ஹேங்கிங் அட்டா இது யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
இது எவ்வளோ நேரம் ஆகும் நம்ம பெயிண்ட் பண்ண?
இது 1.5 ஹவர்ஸ்லேருந்து 2 ஹவர்ஸ் ஆகும். நம்ம போர்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இருக்குது.
ஓகே. ம் ம்.
கிரிட் லைன்ஸும் அந்த பேஸ் நம்ம போட்டுட்டோம்னா 1 ஹவரில் கூட முடிச்சிடலாம். அப்பாவோட லாஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஷனில் போயிருந்தேன் நான். ஸோ யாருமே இல்லாத அந்த ஒரு ஃபீல் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. ஸோ இதுலேருந்து வெளியில் வரணும்னு நினச்சப்ப தான் இந்த ஆர்ட் ஒர்க்கு நான் என்னோட ஒரு பேஷனாக பண்ணணும், வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணது தான். அடுத்தது சேல் போட்டேன். சேல் போட்டதுக்கப்புறம் கற்றுக்கணும்னு நினச்சி வந்தப்போ தான் சரி ஓகே நம்ம இதுலேருந்து வெளியில் வந்துட்டோம். இப்போ எனக்கே தெரியுது நல்ல ஒரு ரிலீஃப். நான் ஒரு அவுட்டிங் போகிறேன், நான் 4 பேர்த்த பார்க்குறேன், ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்கிது. ப்ளஸ் நிறைய விமன் குரூப்ஸில் நான் மெம்பராக இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு நெட்ஒர்க்கிங் நாங்கள் பண்ணுறப்ப அது ஆட்டோமேட்டிக்காக ஈவன் வெரி ஷார்ட் டேர்மில் அதை என்னால் அதுலேருந்து வெளியில் வர முடிஞ்சது.
இப்போ World Record பண்ணுறதுக்காக யோகா மேம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பெயிண்டிங்லாம் வச்சுருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக. இது எத்தனை நாளில் பண்ணியிருப்பாங்கன்னு நான் யோசிச்சா எனக்கே ஒரு டவுட்டாக இருக்குது மேம், எத்தனை நாள் எடுத்தது இந்த மாதிரி பெயிண்டிங்லாம் பண்ணுறதுக்கு?
இது பார்த்தீங்கன்னா நான் வேர்ல்ட் ரெக்கார்டுக்காக நான் பண்ணிகிட்ருக்குது. இது 1 lakh dots நாங்கள் இதில் வச்சிட்ருக்கேன். நம்ம பேஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கே எனக்கு டைம் 1 டே ஃபுல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா டாட்ஸ் அந்த கவுண்டிங் ஒன்று ஒன்று கவுண்டிங் பண்ணி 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 யா இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து லைஃப் ஆஃப் ட்ரீன்னு சொல்லுவாங்க.
ஓ, டாட்ஸ் வந்து நம்ம கவுண்ட் பண்ணணும்.
இது 7 சக்ராஸோட கலர்ஸ், அப்படி இல்லைன்னா நம்ம ரெயின்போ கலர்ஸ்ன்னு கூட சொல்லலாம்.
யா யா
ஸோ இது ரெண்டுத்தையும் நான் மர்ஜ் பண்ணி நான் ஒரு ஆர்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இது வேர்ல்ட் ரெக்கார்டை பொறுத்த வரைக்கும் என் ஃப்ரெண்டோட சப்போர்ட் ரொம்ப இருக்குது, தேன்மொழின்னு அவங்க. ஸோ இந்த ஆர்ட் ஒர்க்கை பார்த்துட்டு என்னை என்கரேஜ் பண்ணி நீ சேலுக்கு வாங்க, ப்ளஸ் நீங்கள் கிளாஸ் எடுங்கன்னு சொன்னது எல்லாமே அவங்க தான். அவங்க அந்த கிரெடிட்ஸ் எல்லாமே அவங்கள போய் சேரும்.
ஸோ இப்போ நம்மளோட ஆர்ட் ஒர்க் வந்து இப்போ இந்த மாதிரி ஆர்ட்லாம் நம்ம ஃப்ரெண்டு வீட்லேயோ இல்லை ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் இருக்குன்னா ஒவ்வொரு தடவையும் அதை பார்க்குறப்ப நம்மளோட ஞாபகம் ஜாஸ்தி வரும். நீங்கள் ஒரு கிளாக்கோ இல்லை ஒரு வேறு ஐட்டம்ஸ் கொடுத்தோ ஜுவல்லரிஸ் கொடுத்தாலும் எப்பயாவது ரேராக யூஸ் பண்ணுவோம். இது டெய்லி யூஸாக இருக்கும். அந்த வீட்டில் எல்லோரும் வந்து பார்ப்பாங்க, அப்ரிஷியேட்டும் பண்ணுவாங்க. பெண்களுக்கு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய ஒர்க் வந்து பேரண்ட்ஸை பார்க்குறாங்க, அப்புறம் ஹஸ்பண்ட்ஸை பார்க்குறாங்க, குழந்தைங்கள பார்க்குறாங்க, வீட்டை பார்த்துட்டே இருக்கிறாங்க. இப்படிங்கிறப்ப தன்னை கவனிச்சிக்கிறதுல அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதே இல்லை. தன்னை கவனிச்சிக்கிறதுனா நான் சினிமாவுக்கு போகிறது, இல்லை டிவி பார்க்குறதோ, இல்லை மேக்கப் பண்ணுறதெல்லாம் தவிர்த்து அவங்கள ரிலாக்ஸ் பண்ண வைக்க வேண்டிய விஷயம் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவராவது டெய்லி அவங்க எடுத்துக்கணும். ஒரு எக்ஸசைஸாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட போய் ஒரு சேட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அவங்க பர்சனல் கேராக இருக்கட்டும், அந்த ஒரு 1 hour அவங்களுக்கு ஒதுக்கி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களோட எனர்ஜி வேறு லெவலில் இருக்கும்.
Dot Mandala அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்காக யூஸ் பண்ணியிருந்தால் கூட பிஸ்னஸ் வைஸ் வந்து இது எந்த அளவுக்கு இருக்குது?
ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாகவே ஸ்டார்டிங்கில் ப்ரொடக்ஷனில் இருந்துட்டு இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? என்னோடய ஃப்ரெண்டு தான் அவங்க ஃபுல்லாகவே மார்க்கெட்டிங் பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப நம்ம மார்க்கெட்டிங் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி சோஷியல் மீடியாஸில் போடலாம். மற்றபடி அவுட்லெட்ஸ்லாம் நம்ம சேல் பண்ணணும் அப்படின்னா இதுக்காக தனியாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒர்க் வந்து ஆர்டர்ஸ் நம்ம ஆன்லைனில் வருது அப்படின்னா 2-3 டேஸில் நான் ஆர்டர்ஸை முடிச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் பார்க்குறது இன்னொருத்தர் பார்த்தா பெட்டராக இருக்கும். சப்போஸ் நீங்களே சைமல்டேனியஸில் பார்க்குறீங்க அப்படின்னா ஆன்லைனில் சேலு பெட்டராக இருக்கும். இப்போ என்னோடய ஆர்ட் ஒர்க் போத்தீஸில், ஒடிசியில், இந்த மாதிரி கேலரியில் எல்லாமே என்னோடய ஆர்ட் ஒர்க்கும் அங்கே சேலுக்கு இருக்குது. ப்ளஸ் ஆன்லைன்லேயும் நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன்.